வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் 8வது வட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் 2567 மனுக்கள் பெறப்பட்டது. உங்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சித்துறை, எரிசக்தி துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட 13 துறைகளின் 43 சேவைகளுக்கான சிறப்பு முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மண்டலம் ஒன்றில் வட்டம் வாரியாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சியின் 8வது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கான உங்களுடன் முதல்வர் திட்ட முகாம் இன்று 14.08.2025 திருவொற்றியூர் பெரியார் நகர் பகுதி மற்றும் திருவொற்றியூர் பொது வர்த்தக சங்க மாளிகையின் தரைத்தளத்தில் 8வது வட்ட மாமன்ற உறுப்பினர் வி. ராஜகுமாரி மற்றும் வட்ட கழக செயலாளர் TCV. Manikandan முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களின் துறை ரீதியான தேவைகளுக்கு விண்ணப்பங்கள் வழங்கினர். இதில் பொதுமக்கள் சார்பாக 2567 மனுக்கள் பெறப்பட்டது. இதில் 1350 மனுக்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு தலைமையில் வடசென்னை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாதாவரம் எஸ். சுதர்சனம் MLA, மாநில மீனவரணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான KP. Shankar ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பொதுமக்களின் மனுக்களின் பேரில் உடனடி சான்றிதழ்களாக வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் உள்ளிட்டவைகள் வழங்கினார்கள். மேலும் நிகழ்ச்சியில் 8வது வட்ட திமுகவினர், சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், பணியாளர்கள், ஊழியர்களுடன் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.